இதே பிரசாத் ஸ்டூடியோவில் இதே பிரசாத் லேபில் ஒம்பது வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டேரக்டரை ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தோம் அந்த காலகட்டத்தில் தான் சமூக வலம் ஆரம்பிச்சேன் நான் நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க ஐநூறு கிலோமீட்டருக்கு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க வேன் பிடிச்சி வந்திருக்கிறாங்க அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேபில் நண்டு வீடியோ எடுத்தோம் உங்கள் கூட்டத்திலேருந்து வந்தவன் தான் நான் பொதுவாக வந்து இந்த படத்துக்காக ஒரு மூணு டீமுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு யார் அந்த மூணு அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல என்னுடைய நண்பர்கள் இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்புத்தை வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்களில் இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும் நான் பிறந்தது ஆலடி வெட்டியாக இருந்தாலும் விருதுநகர் ராம்நாடு சிவகங்கை இந்த மாவட்டங்களில் போனால் அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கலெக்டர் கலெக்டர் அப்படின்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் வரும் அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் போட வேண்டியிருக்கும் அதெல்லாம் பம்பரம் போல் சுற்றி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவாக இருந்து இந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்கலை எல்லாத்துலையும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார் யார் அவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேகநாதர் ரெட்டி இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர் விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ இருக்கிற கலெக்டருக்கும் முன்னாடி இருந்த கலெக்டர் அவரை வச்சுதான் இந்த படமே உருவாகியிருக்கு ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ அவருடைய கதாபாத்திரத்தில் தான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் சாரு நடிச்சிருக்கிறாரு ஆண்டவன் அப்படின்னா என்னென்னு கேட்டீங்கன்னா காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞானத்தின் மான பெருது அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன் அப்போ மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா அது வந்து சைரன் கிடையாது ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி அந்த எண்ணங்கள் சுத்தி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம் அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு சுத்தி சுத்தி வேலையை பார்த்த மனசு அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள் காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியாக இருந்தார் அவர் அப்புறம் எங்கள் ஊரில் பிறந்து இன்னைக்கு எஸ்பியாக இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன் இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊருக்காக அத்தனை பேர் சேர்த்து தேறு மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்கே நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன் ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல அதுதான் இந்த ஆண்டவன் படத்தில் இருக்குது நான் வந்து இந்த படத்தில் நான் நடித்த மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை நான் எடுத்துக்கிட்டு இருக்க போது சுற்றி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு தான் இப்போ வந்துருக்கிறேன் நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் கூட்டத்தில் இருக்கிறேன் சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா எதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா எதாவது ஒன்று சொல்லிட மாட்டோமா யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான் அப்படி தான் இந்த ஆண்டவன் படம் உருவாகுச்சு இதே பிரசாத் ஸ்டூடியோவில் இதே பிரசாத் லேபில் ஒம்பது வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டேரக்டரை ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தோம் அந்த காலகட்டத்தில் தான் சமூக சமூகெல்லாம் ஆரம்பித்தேன் நான் நம்மளுடைய நண்பர் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கேட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க வேன் படித்து வந்திருக்கிறாங்க அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேபில் ஓரமாக நண்டு வீடியோ எடுத்தோம் இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகன வந்து இருக்கிறேன் அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றி கடன் சொல்ல வேண்டியிருக்கு நண்பர்கள்னா நான் நேரடியாக பார்த்த நண்பர்கள் இல்லை நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க ஆனால் உங்களை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேருக்காக அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல சமூக வலைதளங்களில் ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னார் பத்திரிக்கையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம் எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம் உங்களால நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம் சாப்பாடு ரிவ்யூ போடுறோம் இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்ணுறோம் இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன சமூக வலைதளங்களில் ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன ஏதாவது ஒரு போனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இன்னைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ சத்தியமா நான் இல்லை ஒவ்வொரு சமூக வலைதளத்தில் எவனுக்காவது எதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ கிராமம் அப்படின்னு சொன்னாங்க இந்த படமே கிராமந்தான் முழுக்க முழுக்க கிராமம் தான் ஒரு பட்டதாரி இளைஞர் கல்லூரி படித்த இளைஞர் என்ன செய்வான் ஏதாவது ஒரு கூலிங்காக இருக்கிற ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யணும் அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான் எங்கள் வீட்டிலையும் அப்படி தான் நினச்சாங்க படிக்க வச்சாங்க மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படித்தேன் படித்து சென்னையில் வந்தேன் நல்ல வேலை பார்த்தேன் நல்ல சம்பாத்தியம் ஊரில் இடம் வாங்கியாச்சு எல்லாமே பண்ணியாச்சு ஆனால் இந்த கொரோனா காலகட்டங்கள் இருக்குல்ல அந்த நேரங்களில் ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருந்தேன் அந்த நேரங்களில் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினேன் நூறே நூறு சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு ஊருக்கு கொரோனா டயங்களில் வேறு வழி இல்லாமல் போனேன் அதாவது சொந்த ஊரில் மட்டும்தான் வாழ முடியும் எந்த ஊரில் வேணாலும் பிழைக்கலாம் புழைப்பு வாழ்க்கை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது வாழ்க்கை வேறு பிழைக்கிறது வேறு வாழ்கிறதுக்காக மறுபடியும் என் சொந்த ஊருக்கே போனேன் அப்படி போகும்போது ஒரு கிராமம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமம் அந்த கிராமத்தில் கிராமம்னா எப்படி இருக்கும் வாய்க்கா வரப்பு வாழை தோப்பு அப்படியே இயற்கை வளம் நிறைஞ்சுதான் நம்ம படங்கள்லாம் பார்த்துருப்போம் அப்படிலாம் இல்லை காஞ்ச கருவாடு வெளியில எல்லாம் நிறைய போஸ்ட் எல்லாம் இருக்கும் காஞ்ச கருவாடு கருவேலங்காடு பாலைவனம் இந்த மாதிரிதான் அந்த ஊர் இருந்துச்சு என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன் வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு லைக்கு ஆகும் ஷேர்க்கு இல்லை அந்த ஊர்ல ஆளே இல்லை ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க கொரோனா காலகட்டங்களில் எல்லாரும் தனிமைப்படுத்தி இருந்தாங்கல்ல ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா ஊர் அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது உடைஞ்ச வீடு ஒழுகும் எப்போ வேணாலும் அந்த சோறு இடிஞ்சு விழுந்துடும் எப்போ வேணாலும் சாகலாம் செத்தாலும் கேட்கறதுக்கு நாதி இல்லை ஏன்னா அந்த ஊருக்காரரு எவனுமே இல்லையா எல்லாம் வெளியில் போயிட்டாங்க அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில் போயிட்டாங்க இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்லை தயவு செய்து ஒரு வீடு வீடு வேணும் அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்கறதுக்கு ஏன்ட்ட காசு இல்லை உங்ககிட்டயும் கேட்க முடியாது அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க இந்த காசு கேட்க ஆரம்பிச்சிட்டேன் பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும் அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் பதவியேற்ற மூணாவது நாள் நேரடியாக அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்குறக்கான ஆர்டரை கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போனாரு அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி அந்த வீடியோ கண்டிப்பா நம்பர்ல இங்க யாராவது பாத்துருக்கீங்க மில்லியன்ல போச்சு யாராவது பாத்துக்கல கை தூக்குங்களேன் யாரெல்லாம் பாத்துருக்கீங்க பாத்துருக்கீங்கல்ல ஸோ அந்த உண்மையான ஒரு கதை ஒரு படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்பனையா எடுத்திருப்பாங்க உண்மை கதை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு பண்ணிருப்பாங்க இது உண்மை கதை அந்த வீடியோ இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் வீடியோ அந்த ஒரிஜினல் வீடியோ அந்த படத்துல இருக்கு ஒரிஜினல் வீடியோ அப்படியே இருக்கு ஸோ அப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட படம்தான் இந்த ஆண்டவன்